Hello everyone, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோவில் நம்ம டிசம்பர் மந்தோடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், குறிப்பாக முக்கியமான இண்டெக்ஸஸ், அப்பாயின்மெண்ட்ஸ், டிஃபென்ஸ் இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து நம்ம நிறையா விஷயங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இது எல்லாமே வரக்கூடிய 2026இல் வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எல்லா எக்ஸாமுக்கும் காமனான உள்ள செஷன் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு இண்டெக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். என்ன index? World urban prospect 2025. என்னது? வேர்ல்டு அர்பன் ப்ராஸ்பெக்ட் 2025 அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா யூஎன் டேசா, UNDESA அப்படிங்கிற இந்த ஒரு பாடி தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் வேர்ல்டை பற்றி நிறையா முக்கியமான விஷயங்கள், வேர்ல்டில் கூடிய சிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களை பற்றி முக்கியமான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன அப்படின்னா, ஜகார்த்தா, இந்தோனேஷியாவுடைய ஜகார்த்தா இருக்குல்ல, இதுதான் வேர்ல்டுடைய மோஸ்ட் பாப்புலர் சிட்டி, உலகத்துடைய மிக மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய கண்ட்ரியாக எதை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா ஜகார்த்தாவை அறிவிச்சிருக்காங்க. ஜகார்த்தாவில் கிட்டத்தட்ட 41.9 மில்லியன் மக்கள், எவ்வளோ 41.9 மில்லியன் பீப்புள் வந்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவதாக தாக்கா. ஸோ தாக்கா அப்படிங்கிறது பங்களாதேஷுடைய தலைநகரம் இருக்கு இல்லையா, இதில் 36.6 மில்லியன் இருக்காங்க. அடுத்து டோக்கியோவில் 33.4 மில்லியன் வந்து இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டுடைய டாப். ஸோ ஃபஸ்ட்டு வந்து யார்? ஃபஸ்ட்டு வந்து ஜகார்த்தா, ரெண்டாவது தாக்கா, மூன்றாவது டோக்கியோ. இதில் நாலாவதாக இந்தியாவுடைய நியூ டெல்லி 30.2 மில்லியன். ஸோ இந்த 30.2 மில்லியன் அப்படிங்கிறது நியூ டெல்லி. அதே மாதிரி கொல்கட்டா வந்து பார்த்தீங்கன்னா இதில் 9வது இடம், 22.5 மில்லியன். கொல்கட்டா வந்து 9வது இடத்துல இருக்குது. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. இது எல்லாமே அப்படியே நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் வேர்ல்டுடைய மோஸ்ட் பாப்புலஸ்ட் சிட்டி எது அப்படிங்கிறத கேட்கலாம். So world most popular city எது அப்படின்னா ஜகார்த்தா தான் வேர்ல்டுடைய மோஸ்ட் பாப்புலர் சிட்டியாக வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் 1975இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 மெகா சிட்டிஸ் மட்டும்தான் இருந்துச்சு. பட் இப்போ 2025இல் 33 மெகா சிட்டிஸ் வந்து இதாக இருக்குது. 2050இல் 37ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி 9 of the top 10 mega cities in Asia, அதிகமாக மக்கள் தொகைக்கூடிய மெகா சிட்டிஸில் 10 மெகா சிட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 10 மெகா சிட்டியில் 9 மெகா சிட்டி எங்கே இருக்குது அப்படின்னா ஏஷியாவில் 9 மெகா சிட்டி வந்து இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்தியாவை பொறுத்தவரை 44% of the populations live in census defined urban area. இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் ஒரு 100 பேர் வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த 100 பேரில் 44 பேர் எங்கே வாழ்கிறாங்க அப்படின்னா அர்பன் ஏரியாவில் வாழ்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. இந்த ரிப்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது வந்து அஃபிஷியலாக யூஎன் டேசா அப்படிங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் எழுதக்கூடியது. ஸோ அடுத்து இந்தியாவுடைய டூரிசம் டேட்டா, இந்தியாவில் எந்த அளவுக்கு டூரிசம் இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி டூரிசம் டேட்டா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியாவில் லாஸ்ட் இயர் 2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20.94 ஃபாரின் டூரிஸ்ட் வந்து வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வெளிநாடுலேருந்து ஃபாரின் டூரிஸ்ட் வந்து வர்றாங்க இல்லையா, 20.94 மில்லியன், எவ்வளோ? 20.94 மில்லியன், 20.94 மில்லியன் ஃபாரின் டூரிஸ்ட் வந்து வந்திருக்கதா சொல்லப்படுது. இது 2023 கம்பேர் பண்ணும்போது 8.84% அதிகம். எவ்வளோ? 8.84, 8.84% அப்படிங்கிறது இது ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அடுத்து மகாராஷ்டிரா இருக்காங்க இல்லையா? ஸோ மகாராஷ்டிரா வந்து most visited by foreign tourist. மகாராஷ்டிராவில் எக்கச்சக்கமான யுனெஸ்கோ சைட்ஸ் வந்து இருக்குது, நிறையா முக்கியமான. அதே மாதிரி இந்தியாவுடைய பிஸ்னஸ் கேபிட்டலே மகாராஷ்டிரா தானே. ஸோ அதனால் மகாராஷ்டிராவுக்கு தான் அதிகமான டூரிஸ்ட் விசிட் வந்து இருக்காங்க. எவ்வளோனா 3.7. இந்தியாவுக்கு ஒட்டுமொத்தம் வந்து 20ல் 3.7 வந்து மகாராஷ்டிரா. அதுக்கு அடுத்தபடியாக வெஸ்ட் பெங்கால், அடுத்து மூன்றாவதாக உத்தரப்பிரதேசம். இதையும் வந்து எக்ஸாமில் கேட்கலாம். இந்தியாவுடைய டூரிஸ்ட் இதை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு எங்கே? மகாராஷ்டிரா, ரெண்டாவது வெஸ்ட் பெங்கால், மூன்றாவது உத்தரப்பிரதேசம். இந்த மூணு இதில் தான் வந்து அதிகமான டூரிஸ்ட் வந்து வந்திருக்காங்க. அடுத்து ஏசியா பவர் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு இண்டெக்ஸை லோவி இன்ஸ்டியூட் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஏசியா பவர் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏசியா பவர் இண்டெக்ஸில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னா இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இந்தியாவுடைய ஸ்கோர் வந்து 40.0, 40.0 அப்படிங்கிறது ஏசியா பவர் இண்டெக்ஸில் இந்தியாவுடைய ஸ்கோரு. இந்தியா வந்து மேஜர் பவர். இதுக்கு முன்னாடி இந்தியாவை 2024லாம் மிடில் பவர், 2024ல் இந்தியாவை மிடில் பவர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வந்து வச்சுருந்தாங்க. பட் இப்போ இந்தியாவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிடில் பவர் கேட்டகரியில் இருந்து மேஜர் பவர், மிடில் பவர்லேருந்து மேஜர் பவர் அப்படிங்கிற கேட்டகரிக்கு வந்து இந்தியா மூவ் பண்ணுறாங்க. இதில் டாப்பில் யார் இருக்கா அப்படின்னா USA 80.4, 80.4 அப்படிங்கிற இந்த ரேங்கிங்கோட USA டாப்பில் இருக்காங்க. சைனா 73.7, 73.7 அப்படிங்கிற இதில் வந்து சைனா டாப்பில் வந்து இருக்காங்க. ஏன் வந்து இந்தியாவுக்கு இந்த அளவுக்கு அதிகமான ரைஸ் வந்திருக்கு அப்படின்னா முக்கியமாக இந்தியாவுடைய பொருளாதாரம், இந்தியாவுடைய எக்கனாமிக் கேப்பபிலிட்டி, அதே மாதிரி இந்தியாவுடைய மிலிட்ரி ஸ்ட்ரென்த்து, அதே மாதிரி ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இதனால இந்தியாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து சிப்ரி. ஸோ அடுத்து சிப்ரி அப்படிங்கிற ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்காங்க. இவங்க முக்கியமாக இந்த டிஃபென்ஸ் சம்பந்தமான டேட்டாஸ், எந்த நாடுகள் அதிகமான டிஃபென்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க, யார் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறா, எந்த கம்பெனி அதிகமான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி டிஃபென்ஸ் சம்மந்தமாக எல்லா விஷயங்களையும் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புக்கு பேர் தானே சிப்ரி அப்படிங்கிற இந்த அமைப்பு. ஸோ சிப்ரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேர்ல்டுடைய டாப் 100 ஆர்ம் ப்ரொடியூசிங் கம்பெனிஸ், இது உலகத்தில் டாப் 100 ஆர்ம் ப்ரொடியூசிங், ஆர்ம்ஸ்னா இந்த ராணுவ பொருள் தளவாடங்களை உற்பத்தி பண்ணுறாங்க, இந்த கம்பெனி யார் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வேர்ல்டுடைய டாப் 3 ஆர்ம் ப்ரொடியூசிங் கண்ட்ரிஸ் கம்பெனிஸ் யார் யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இடத்துல யூஎஸ் உடைய லாக்ஹெட் மார்டின். யார்? லாக்ஹெட் மார்டின் அப்படிங்கிற அமெரிக்காவுடைய கம்பெனி. லாக்ஹெட் மார்டின் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இவங்க முதல் இடத்துல இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ லாக்ஹெட் மார்டின் வந்து முதல் இடத்துல. அடுத்து ரெண்டாவது இடத்துல RTX அப்படிங்கிற நிறுவனம், மூன்றாவது நார்த்ரோப். ஸோ நார்த்ரோப் அப்படிங்கிற கம்பெனி வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. இதே இது நீங்கள் இந்தியாவை எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் டாப் 100, இந்தியாவில் அந்த இதில் வந்து இந்தியாவிலேயே டாப் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கம்பெனியில் HAL Hindustan aeronautic limited வந்து ஒட்டுமொத்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய இதில் 44வது இடத்துல. தென் பெல் வந்து 58. ஓகேங்களா? ஸோ ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் 55, பெல் 58. அடுத்து மேசகாங் டோக்யார்ட். ஸோ மேசகாங் டோக்யார்ட் வந்து 91வது இடத்துல இருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப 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 முக்கியமானது. அதே மாதிரி இந்தியாவுடைய அந்த ஆர்ம்ஸ் ரவுண்ட், இந்தியா அந்த ராணுவ தளவாடங்கள் உற்பத்தி பண்ணுறது மூலியமாக எவ்வளோ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா 7.5 பில்லியன், 7.5 பில்லியன் ஜென்ரேட் பண்ணுறாங்க. இது குளோபல் ஷேரில் 1.1%. இது குளோபல் ஷேரில் எவ்வளோ 1.1% பார்க்கப்படுது. ஓகே, ஸோ அடுத்து UBS global wealth transfer report. என்ன report? UBS global wealth transfer report அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டை பொறுத்தவரை 91 billionaires inherited USD 298 billion. வேர்ல்டில் இருக்கக்கூடிய 91 பில்லியனியர்ஸ், 91 பில்லியனியர்ஸ் உடைய சொத்து மதிப்பு, வெறும் 91 பேருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 298 பில்லியன் அமெரிக்கன் டாலர். எவ்வளோ? 298 பில்லியன், 298 பில்லியன் அமெரிக்க டாலர்னு சொத்து வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த வெல்த் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது 5.9 trillion wealth expected to transfer globally to next 15 years. ஓகேங்களா? ஸோ அந்த வெல்த் வந்து அடுத்து எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகுதுன்னா 5.9 வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகுது. லார்ஜஸ்ட் வெல்த் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராஜெக்ட் வந்து யூஎஸ், இந்தியாவில், யூஎஸ்ல, ஃப்ரான்ஸில், ஜெர்மனி, இங்கே தான் வந்து அதிகமான வெல்த் ட்ரான்ஸ்ஃபருக்கான ப்ராஜெக்ட் இருக்கா சொல்லப்படுது. ஸோ அடுத்து Time person and CEO of the. So Times magazine என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டுடைய சிஇஓ, பெஸ்ட் சிஇஓ யார், பெஸ்ட் என்டர்டெய்னர் யார், பெஸ்ட் பர்சன் யார் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பாங்க. ஸோ இந்த வருஷம் டைம் மேகசின் வந்து பர்சன் ஆஃப் the இயரை யார் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா ஆர்கிடெக்ட் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். யாரா? Architect of artificial இன்டெலிஜென்ஸை 2025 2025க்கான டைம் என்ன பண்ணிருக்காங்க, டைம் மேகசின் வந்து பர்சன் ஆஃப் the இயராக அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து எல்லாருமே இதில் யார் யாரெல்லாம் ஏஐ இன்னைக்கு ஏஐ அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கு இல்லையா, அதுக்கு அடித்தளம் போட்டவங்க இருக்காங்க இல்லையா, குறிப்பாக சாம் ஆல்ட்மேன், எலான் மஸ்க்கு, அதுக்கப்புறமா வந்து ஜென்சன், இந்த மாதிரி முக்கியமான நபர்கள் எல்லாமே தான் வந்து என்ன ஆர்கிடெக்ட் ஆஃப் ஆர்டிஃபிஷியல், இவங்க தான் வந்து time person of the year. அடுத்து சிஇஓ ஆஃப் the year யார் அப்படின்னா நீல் மோகன். யாரு? நீல் மோகன். ஸோ நீல் மோகன் அப்படிங்கிற இவர் யார்? யூடியூபோடைய சிஇஓ, யூடியூபோடைய சிஇஓவாக இருக்கக்கூடியதான் வந்து நீல் மோகன். இவர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து என்டர்டைனர் ஆஃப் the இயராக யார் அறிவிச்சிருந்திருக்காங்க அப்படின்னா Leonardo DiCaprio. So Leonardo DiCaprio அப்படிங்கிற ஆக்டர் இருக்கார், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவரை என்னவா அறிவிச்சிருக்காங்க? 2025ஆம் ஆண்டுக்கான என்டர்டைனர் ஆஃப் the இயராக அறிவிச்சிருக்காங்க. யார்? இது எல்லாமே டைம் மேகசினுடைய முக்கியமான அறிவிப்புகள். அடுத்து UNESCO global network of learning city. யுனெஸ்கோவில் நிறைய இனிஷியேட்டிவ் பண்ணுறாங்களே, அதே மாதிரி எந்தெந்த சிட்டிஸ்லாம் வந்து மக்களுக்கு என்டையர் அவங்களுடைய லைஃப்பில் எல்லா ஸ்டேஜஸ்லையுமே வந்து கற்றலை ஊக்குவிக்குது அப்படிங்கிறத இது பேஸ் பண்ணி UNESCO global network of learning city, UNESCO global network of learning city அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் மொத்தம் வந்து 72 புது சிட்டிஸ், 72 புது சிட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 46 நாடுகள்லேருந்து 72 புது சிட்டி. ஸோ மொத்தம் வந்து இப்போது உலகத்தில் எத்தனை UNESCO global network of learning city இருக்குது அப்படின்னா 425, 425 சிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இந்தியாவில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவில் வாரங்கல், த்ரிஷூர், நிலம்பூர் இதெல்லாமே இந்தியாவுடைய குளோபல் நெட்வொர்க் ஆஃப் லேர்னிங் சிட்டியில் ஒரு பார்ட்டு. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து சவுதி அரேபியாவுடைய ஒரு சில முக்கியமான சிட்டிஸையும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து global AI vibrancy tool 2025, global AI vibrancy tool 2025 அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா third globally with score of 21.58. India வந்து இதில் எத்தனாவது ரேங்க்ல இருக்காங்க அப்படின்னா இந்த global AI vibrancy tool, global AI vibrancy tool 2025 அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க? இந்தியா வந்து rank third globally with score of 21.59, 21.59 இது எடுத்து இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்கன்னா அந்த ஏஐ டூல் இதில் இந்தியா மூன்றாவது இடத்துல, குளோபல் லெவலில் இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இதில் டாப்பில் யார் இருக்கா? டாப்பில் யூஎஸ்ஏ, அடுத்து வந்து சைனா. ஸோ ஃபஸ்ட் வந்து யூஎஸ்ஏ வந்து 78.6 பாயிண்ட்டு, அதுக்கப்புறமா சைனா வந்து ரெண்டாவது இருக்காங்க, மூணாவது இந்தியா. இந்த ஏஐ டூலை பொறுத்தவரை டூல் எவல்யூஷன் எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா ஏஐ மொத்தம் ஒரு 7 பில்லர், R&D, talent, ecosystem, இந்த பாலிசி, இன்ஃப்ரா, இந்த மாதிரி 7 விஷயத்தை பேஸ் பண்ணி இந்த இது வந்து இருக்குது. AI vibrancy tool 2025 அப்படிங்கிறதான் இது ஒரு இது. அடுத்து நித்தி ஆயோக் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா internationalisation of higher education. NITI Aayog வந்து ஒரு முக்கியமான ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டுக்கு பேர் என்ன? இன்டர்நேஷ்னலைசேஷன் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் 2047க்குள்ள இந்தியாவுடைய ஹையர் எஜுகேஷனை எப்படி வந்து மேம்படுத்துறது அப்படிங்கிறதான் இந்த ரிப்போர்ட்டில். For every international student in India 29 Indian student went abroad. ஓகேங்களா? இப்போ இந்தியாவுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் வந்து வர்றாங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து வெளியே போகிறாங்களா? 28 ஸ்டூடெண்ட் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு படிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் பாரத் வித்யா கோஷ் அப்படிங்கிற இனிஷியேட்டிவ், விஸ்வ பந்து ஸ்காலர்ஷிப்பு, பாரத் கி ஆன் அப்படிங்கிற இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து இதில் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, internationalisation of higher education. NITI Aayog வந்து இன்டர்நேஷ்னலைசேஷன் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து கொண்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்து பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம ரிப்போர்ட்ஸ் பற்றி வந்து பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ இப்போது முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ் ரீசெண்டாக என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் யுக்ருவின். எக்ஸசைஸ் யுக்ருவின் அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் உடைய 14th edition, 14வது எடிஷன் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா திருவனந்தபுரம். எங்கே? திருவனந்தபுரம். திருவனந்தபுரத்தில் 14வது எடிஷன் ஆஃப் யுக்ருவின் அப்படிங்கிற எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. இந்த யுக்ருவின் அப்படிங்கிறது யார் யார் சேர்ந்து கண்டக்ட் பண்ணுறது? இது இந்தியாவும் மாலத்தீவும் சேர்ந்து நடத்தக்கூடிய எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா யுக்ருவின். இது போன வருஷம் மாலத்தீவு நடைபெற்றது. பட் இந்த வருஷம் 14வது எடிஷன் எங்கே நடைபெற்றிருக்கு? இந்தியாவில் திருவனந்தபுரத்தில் நடைபெற்றிருக்கு. ஸோ இதில் ரெண்டு நாட்டுடைய மிலிட்ரியும் சேர்ந்து வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்த எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா கருட சக்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். ஸோ இந்த கருட சக்தி அப்படிங்கிறது இந்தியாவிற்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு பைலேட்ரல் எக்ஸசைஸ் தான் என்ன அப்படின்னா கருட சக்தி. இது வந்து 10வது எடிஷன், கருட சக்தியுடைய 10வது எடிஷன் வந்து நடக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2012ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த எடிஷனுடைய 10வது எடிஷன் எங்கே நடந்திருக்குன்னா ஹிமாச்சல் பிரதேசத்தில் பாலோக், ஹிமாச்சல் பிரதேசத்தில் பக்லோ, ஸோ ஹிமாச்சல் பிரதேசத்தில் பக்லோ அப்படிங்கிற இடத்துல தான் 2025ஆம் ஆண்டுக்கான கருடா சக்தி அப்படிங்கிற எக்ஸசைஸ் நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். ஸோ அடுத்த எக்ஸசைஸ் பேர் என்ன அப்படின்னா ஹரிமு சக்தி. ஸோ ஹரிமு சக்தி அப்படிங்கிற இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்தியாவிற்கும் மலேசியா, இந்தியா மலேசியா ரெண்டு கண்ட்ரிக்கும் இடையில நடக்கக்கூடிய எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஹரிமு சக்தி அப்படிங்கிறது. இந்த ஹரிமு சக்தியுடைய 5வது எடிஷன், 5th edition எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய Mahajan fire range. Mahajan fire range அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இது ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய மகாஜன் ஃபயர் ரேஞ்சை தான் ஹரிமு சக்தி அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. ஓகே, இது வந்து யூஎன் சார்ட்டரை பேஸ் பண்ணி யார் யார் இந்தியாவும் மலேசியாவும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? ஹரிமு சக்தி. இது ரொம்ப ரொம்ப முக்கிய பேர் மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஹரிமு சக்தி யார் யார்? இந்தியாவும் மலேசியாவும் சேர்ந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸசைஸுக்கு பேர் தான் Harimu Shakti. Okay, so next exercise பேர் என்ன அப்படின்னா exercise desert cyclone 2. Exercise desert cyclone 2 அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் நடக்குது. இதில் யார் யார் சேர்ந்து பங்கேற்கிறாங்க அப்படின்னா இந்தியாவும் யூஏ, இந்தியாவும் துபாயும் சேர்ந்து பங்கேற்கக்கூடிய ஒரு டிஃபென்ஸ் எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன? டெசர்ட் சைக்ளோன் 2 அப்படிங்கிறது. இதுதான் ரெண்டாவது எடிஷன். போன இது வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போது ரெண்டாவது எடிஷன் எங்கே நடக்குது அப்படின்னா அபுதாபியில். எங்கே? அபுதாபியில் நடக்குது. இதில் வந்து டெசர்ட் வேஃபர் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அர்பன் ஆப்ரேஷன்ஸ் பற்றி, பீஸ் கீப்பிங், கவுண்டர் டெரரிசம் இந்த மாதிரி விஷயங்கள் பற்றிலாம் டெசர்ட் சைக்ளோன் 2 அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ்ல பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து ஹார்ட். ஸோ ஹார்ட் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன், ஹார்ட் அப்படிங்கிறது ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ட். ஸோ ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டண்ட்டுக்கான ஒரு ஆப்ரேஷன் தான் வந்து ஹார்ட். இப்போது இந்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஆப்ரேஷன் சாகர் பந்து, என்ன ஆப்ரேஷன்? ஆப்ரேஷன் சாகர் பந்து அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷனை யார் வந்து இது பண்ணியிருக்கா? இந்தியா பண்ணியிருக்காங்க. யாருக்காக? ஸ்ரீலங்காக்காக. இப்போ நம்ம டிசம்பர் மாதம் நிறையா புயல்கள் வந்து ஏற்பட்டுச்சு இல்லையா? அதில் ரொம்ப ஒரு முக்கியமான புயல் என்ன அப்படின்னா டித்வா. ஸோ டித்வா அப்படிங்கிற ஒரு புயல். இந்த டித்வா புயலில் பாதிக்கப்பட்ட நாடுகள்லேயே முக்கியமான நாடு ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, டித்வா புயல்னால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆப்ரேஷன் சாகர் பந்து அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷனில் அந்த மக்களுக்கு, ஸ்ரீலங்கா மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அவங்களுக்கு தேவையான உடை, மருத்துவ பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கான டீமு, அதே மாதிரி நம்ம இந்தியன் ஆர்மியிலேருந்து நிறையா பர்சன்ஸ் வந்து அனுப்பி வச்சாங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சாகர் பந்து. ஆப்ரேஷன் சாகர் பந்து அப்படிங்கிறது எதுக்காக? நம்ம ஸ்ரீலங்காவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நடத்தப்பட்ட ஆப்ரேஷன். ஸோ அடுத்து ஐஎன்எஸ் தாராகிரி. ஐஎன்எஸ் தாராகிரி அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் இது. ஸோ ஐஎன்எஸ் தாராகிரி அப்படிங்கிற இது என்ன அப்படின்னா ப்ராஜெக்ட் 17A, project 17A அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராஜெக்டில் கட்டப்பட்ட கப்பலுக்கு பேர் தான் என்ன, நாலாவது கப்பலுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் தாராகிரி அப்படிங்கிற இது. ஸோ இது யார் பில்டு பண்ணியிருக்கா அப்படின்னா மேசகாங் டாக் ஷிப் லிமிடெட் தான் வந்து பில்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு warship design bureau, warship design bureau அப்படிங்கிற இவங்க வந்து இதை டிசைன் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முக்கியமான மிசைல்ஸ் என்ன பிரம்மோஸ் மிசைலு, அதுக்கப்புறமா எம்எஃப் ஸ்டார் ரேடார், இது எல்லாமே வந்து இது பண்ணிக்கலாம். இந்த தாராகிரி அப்படிங்கிறது ஆல்ரெடி இதில் நேவியில், நம்ம நேவியில் நடந்த ஒரு இதுதான். அதே மாதிரி தாராகிரி அப்படிங்கிற இந்த ஹில் எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரகாண்ட். உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஹில்க்கு பேர் என்ன? தாராகிரி. உத்தரகாண்டில் தாராகிரி அப்படிங்கிற ஒரு ஹில்லும் இருக்குது. ஸோ அடுத்து ஐசிஜிஎஸ் அமுல்யா. ஐசிஜிஎஸ் அமுல்யா அப்படிங்கிற இது என்னன்னா இந்தியாவுடைய ஃபாஸ்ட் பேட்ரோல் வெசில். இந்தியாவுடைய ஃபாஸ்ட் பேட்ரோல் வெசிலுக்கு பேர் தானே ஐசிஜிஎஸ் அமுல்யா அப்படிங்கிற இது. ஸோ இந்த நம்ம இந்தியன் கோஸ்ட் கார்டில் இருக்காங்க, கடலோர காவல் படை, இவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ரோந்து கப்பல், ரொம்ப அட்வான்ஸான அதிகமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ரோந்து கப்பலுக்கு பேர் தான் என்ன? அமுல்யா. அமுல்யா அப்படிங்கிற இந்த ஃபாஸ்ட் பேட்ரோல் வெசில் இதை யார் பில்டு பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னா கோவா ஷிப்யார்ட் லிமிடெட். யார்? கோவா ஷிப்யார்ட் லிமிடெட் தான் ஐசிஜிஎஸ் அமுல்யா. ஐசிஜிஎஸ் அமுல்யா அப்படிங்கிற இந்த கப்பலை யார் பில்டு பண்ணி கொடுத்துருக்கா? கோவா ஷிப்யார்ட் லிமிடெட் வந்து பில்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. எதுக்கு கேள்வி வந்து ஆத்ம நிர்பார் கீழ் அப்படின்னு என்ன அர்த்தம்னா இதில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களில் ஒரு 60%க்கு மேலே இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட பொருட்கள் வந்து பயன்படுத்திருக்காங்க. இதோட ரோல் என்ன அப்படின்னா இது வந்து கோஸ்டல் பேட்ரோலிங் வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி ஆன்டி ஸ்மக்லிங் ஆப்ரேஷனுக்காக, anti poaching, then search and rescue ஆப்ரேஷனுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மல்டி யூட்டிலிட்டி கப்பலுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஐசிஜிஎஸ் அமுல்யா. இது வந்து ஐசிஜிஎஸ் அப்படிங்கிற அர்த்தம் என்ன? ஒரு சில கப்பல்களில் ஐஎன்ஏ, ஐஎன்ஏ அப்படிங்கிறது இந்தியன் நேவி, இந்தியன் நேவிக்கு வந்து ஐஎன்எஸ் இந்தியன் நேவல் ஷிப்புன்னு இருக்கும். அதே மாதிரி ஐசிஜிஎஸ் அப்படிங்கிறது Indian coast guard ship, Indian coast guard ship Amulya. Okay, next fighter escape test system. அடுத்து ஃபைட்டர் எஸ்கேப் டெஸ்ட் சிஸ்டத்தை சண்டிகரில் இருக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க, டெவலப் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது யார் அப்படின்னா டிஆர்டிஓ. ஸோ டிஆர்டிஓ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ ராக்கெட் போயிட்டு இருக்குல்ல, அந்த ராக்கெட்டில் ஏதோ ஒரு கோளாறு ஏற்படுது அப்படின்னா அங்கே உள்ள அதுலேருந்து எப்படி வெளியே தப்பிக்கிறது, ஆட்டோமேட்டிக்காக அதில் உள்ள நபரை வெளியே தூக்கி போடுறதுக்கான டெக்னாலஜிக்கு பேர் தான் fighter escape. So fighter escape system அப்படிங்கிற இந்த ஒரு இது. ஸோ இதை வந்து சண்டிகரில் டிஆர்டிஓ டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க for high speed aircraft crew escape system. So high speed aircraft வந்து ஜெட்லாம் இருக்குல்ல, இதுலேருந்து ஏதோ ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அதில் உள்ள நபர் எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்மளுடைய அந்த சேஃப்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிஸ்டத்தை டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து ஐஎன்எஸ் அர்தமான். ஐஎன்எஸ் அர்தமான் அப்படிங்கிற இது என்ன அப்படின்னா இந்தியாவுடைய மூன்றாவது nuclear power ballistic missile submarine. இந்தியாவுடைய நியூக்ளியர் பவர் பேலஸ்டிக் மிசைல் சப்மரைனுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா Indian naval ship Aridhaman. Indian naval ship Aridhaman அப்படிங்கிற இது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிஹான் ஷிப். இது வந்து அரிஹான் ஷிப்பு. ஸோ இதில் வந்து 8 மிசைல் டியூப்ஸ், இதில் 8 மிசைல் டியூப்ஸ் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரி 8 4K SLBM 8 4K இந்த மிசைல்ஸ்லாம் தூக்கிட்டு போகக்கூடியது. ஒரு 3500 கிலோமீட்டர் வந்து போகக்கூடிய ஒரு இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் அர்தமான் அப்படிங்கிற இந்த ஒரு ஷிப்பு. ஸோ இதை வந்து இப்போது நம்ம இந்தியன் நேவியில் சேர்த்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஷிப் என்னது? INS Ardaman. Next INS Mahi. Mahi அப்படிங்கிற இதுக்கான பெயர் காரணம் என்ன அப்படின்னா மாஹி அப்படிங்கிறது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு போர்ட். ஸோ பாண்டிச்சேரியோட ஒரு போர்ட் என்ன அப்படின்னா மாஹி. ஸோ இந்த மாஹி அப்படிங்கிற இந்த ஒரு கோஸ்டல் பேட்ரோல் வெசல். ஸோ இந்த ஒரு கோஸ்டல் பேட்ரோல் வெசலை இந்தியன் நேவிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னது? ஐஎன்எஸ் மாஹி அப்படிங்கிற இந்தியாவுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனில் ரோந்து பணிகளுக்காக ஈடுபடக்கூடிய ஒரு கப்பலுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் மாஹி அப்படிங்கிற கப்பல். ஸோ இப்போ இந்த ஐஎன்எஸ் மாஹி அப்படிங்கிற கப்பலையும் இந்தியாவுடைய நேவியில். அடுத்து டாட்டாவுடைய கம்பெனி. ஸோ டாட்டாவுடைய கம்பெனியான டாடா அட்வான்ஸ் சிஸ்டம். ஸோ டாட்டாவுடைய கம்பெனியான டாடா அட்வான்ஸ் சிஸ்டம் லிமிடெட் அப்படிங்கிற இந்த ஒரு கம்பெனியும் லாக்ஹெட் மார்டின், நம்ம லாக்ஹெட் மார்டின் பற்றி பார்த்தோம். லாக்ஹெட் மார்டின் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய டாப் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா C-130J அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணுறதுக்காக C-130J அப்படிங்கிற இந்த ஒரு இன்ஜின்கான மெயின்டைன் ஆப்ரேஷனுக்கான ஒரு ஃபெசிலிட்டியை திறக்க போகிறாங்க. ஸோ இந்தியாவில் முதல் முதல்ல டாட்டா யார்? டாட்டாவும் லாக்ஹெட் மார்டினும் சேர்ந்து C-130J அப்படிங்கிற இந்த ஒரு இன்ஜினை ரிப்பேர் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி சென்டர் வந்து கொண்டு போகிறாங்க. எங்கே அப்படின்னா பெங்களூரில். ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியம். யார் யார்? டாட்டாவும் லாக்ஹெட் மார்டினும் சேர்ந்து C-130J எம்ஆர்க்கான ஃபெசிலிட்டியை பெங்களூரில் கொண்டு வர்றாங்க. ஓகேவா? So next India Brazil France Scorpion மிஷனுக்கான ஒரு எம்ஓ. யார் யார்? இந்தியாவும் Brazil France, India Brazil France இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன பர்பஸ்க்காக? இந்த ஸ்கார்பியான் சப்மரைனுக்காக அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஸ்கார்பியான் கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு அட்வான்ஸ்டான நீர்மூழ்கி கப்பல். இருக்க நீர்மூழ்கி கப்பலே ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான நீர்மூழ்கி கப்பலுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஸ்கார்பியான் கிளாஸ் கப்பல். ஸோ இந்த ஸ்கார்பியான் கிளாஸ் கப்பல் டெவலப் பண்ணுறதுக்காக யார் யார்? இந்தியா, பிரேசில், ஃப்ரான்ஸ் மூணு பேரும் வந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ஒரு சில முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ். ரீசெண்டாக என்னென்ன முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த தடவை டிஃபென்ஸ்லேருந்து எக்கச்சக்கமான அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்னா வைஸ் அட்மிரல் சஞ்சய் சாது. யார்? வைஸ் அட்மிரல் சஞ்சய் சாது அப்படிங்கிற இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா appointed controller of warship production and acquisition. ஓகேங்களா? So appointed as the controller of warship production and acquisition. Warship production and அக்விசிஷனாக யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? Vice admiral Sanjay Sadhu. Vice admiral Sanjay Sadhu appoint வந்து பண்ணுறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீ மேஜர் நாவல் ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து ஏர் மார்ஷல் தெஜ்பீர் சிங் அப்படிங்கிற இவர் என்ன பண்ணுறாங்க? DC inspector and safety of Indian air force. So Indian air force உடைய டிஜிஐ இன்ஸ்பெக்ஷன் அண்ட் சேஃப்டிக்கான டிஜிஐ யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க? Air Marshal Tejbir Singh. Air Marshal Tejbir சிங்கை என்ன அப்பாயிண்ட் பண்ணுறாங்க? இவரை வந்து டிஜி இன்ஸ்பெக்டர் அண்ட் சேஃப்டியாக வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. இவர் தான் வந்து இந்த ஃப்ளைட்கான சேஃப்டி, அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய நபர் யார்? Air Marshal Tejbir Singh. Air Marshal Tejbir Singh. So அடுத்து பிரவீன்குமார். ஸோ பிரவீன்குமார் அப்படிங்கிற இவரை Director General of Indo Tibetan Border Force, Indo Tibetan Border Force, India China பார்டர்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பாதுகாக்கக்கூடியது தான் இந்தோ திபேத்தியன் பார்டர் ஃபோர்ஸுடைய வேலை. ஸோ இப்போது இந்தோ திபேத்தியன் பார்டர் ஃபோர்ஸோடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரவீன்குமாருக்கு எக்ஸ்ட்ரா சில அடிஷ்னல் சார்ஜ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா Border Security Force, Border Security Force இருக்கு இல்லையா, பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோடைய டைரக்டர் ஜெனரலாக யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க? பிரவீன்குமார் அவர்களை. ஸோ பிரவீன்குமார் அவர்களை Border Security Force, BSF Border Security Force இருக்கு இல்லையா, ஸோ பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோடைய புதிய டைரக்டர் ஜெனரலாக யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க? பிரவீன்குமார் அவர்களை பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோடைய டைரக்டர் ஜெனரலாக அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து நேவல் மாடர்னைசேஷன். நம்ம இந்தியன் நேவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பழைய கப்பல்கள்லாம் தூக்கி போட்டு இப்போது புதிய கப்பல்களை கொண்டு வர்றாங்க. ஸோ அதில் முக்கியமாக இந்தியாவுடைய கப்பல் படையில், இந்தியாவுடைய நேவியில் ஒரு 40 ஆண்டு காலமாக இருந்த ஐஎன்எஸ் சிந்து கோஷ் அப்படிங்கிற ஒரு கப்பல். என்ன கப்பல்? ஐஎன்எஸ் சிந்து கோஷ் அப்படிங்கிற இந்த ஒரு கப்பல் இந்தியாவுடைய நேவியில் ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலே இருந்துச்சு. ஸோ இந்த கப்பலை இப்போ தூக்கிட்டு புதுசாக ஒரு கப்பல் வந்து பிளான் பண்ணுறாங்க. இந்த கப்பல் என்ன கப்பல் அப்படின்னா அந்த கப்பலுக்கு பேர் என்ன? சப்மரைன் சிந்து கோஷ். சிந்து கோஷ் அப்படிங்கிறது இந்தியாவுடைய கடற்படையில் இருந்த கப்பல், ஒரு மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பல். பட் இதை இப்போ டீகமிஷன் பண்ணிட்டாங்க. இது ஒரு 40 ஆண்டுகளாக இந்தியாவுடைய கப்பல் படையில் இருந்தது. பட் இது வந்து ரொம்ப பழைய கப்பல், ரொம்ப ஒரு அவுடேட்டட் டெக்னாலஜி அப்படிங்கிறதுனால இதை வந்து இப்போது இது பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ அடுத்து Indigenous naval platform INS Anjadip அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு anti submarine warfare shallow craft, anti submarine warfare shallow water கிராஃப்டை சென்னையில் இந்திய நேவியில் வந்து சேர்த்துருக்காங்க. இந்த அஞ்சுதீப் அப்படிங்கிற இதை வந்து யார் டெவலப் பண்ணியிருக்கா அப்படின்னா GRSE, so Garden Research Ship Builders, Garden Research Ship Builders இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க? INS Anjadip. So INS Anjadip அப்படிங்கிற இந்த ஒரு ஆன்டி சப்மரைன் வேர்ஃபேர் ஷாலோ கிராஃப்டை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சென்னையில் இந்தியாவுடைய நேவியில், இது வந்து மேக் இன் இந்தியா திட்டத்துக்குள்ள இந்தியாவுடைய இண்டிஜினியஸ் டெவலப்மெண்ட் தான் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் அஞ்சுதீப். ஸோ ஐஎன்எஸ் அஞ்சுதீப் அப்படிங்கிறது, அஞ்சுதீப் அப்படிங்கிறது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்டுடைய பேர் தான் வந்து அஞ்சுதீப். ஓகே, ஸோ அடுத்து Akash NG. So Akash missile system வந்து டிஆர்டிஓடைய ஒரு இம்பார்ட்டண்டான மிசைல் சிஸ்டம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஆர்டிஓ வந்து completed user evaluation trial of Akash new generation. So ஆகாஷோடைய new generation சிஸ்டத்தை டிஆர்டிஓ ட்ரையல் பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரையல் பண்ணி வந்து முடிச்சிட்டாங்க. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா அந்த ட்ரையல் வந்து ஒடிசாவில் சண்டிப்பூரில் நம்ம இந்தியாவுடைய ஆர்மியும் இந்தியாவுடைய நேவியும் சேர்ந்து வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து கோஸ்ட் கார்டுடைய புதிய ஒரு கப்பலுக்கு பேர் என்ன அப்படின்னா சமுத்திர பிரதாப். சமுத்திர பிரதாப் அப்படிங்கிறது கடலில் நிறைய ஆயில் பொல்யூஷன் இல்லை டேங்கர் மோதிச்சு அப்படின்னா ஆயில் ஸ்பில்லாம் ஏற்படும். இதை சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு கப்பலுக்கு பேர் தான் என்ன? கப்பலுக்கு பேர் தான் சமுத்திர பிரதாப். இதுதான் வந்து இந்தியாவுடைய இண்டிஜீனியஸ் பொல்யூஷன் கண்ட்ரோல் வெசில். இந்தியாவுடைய இண்டிஜினியஸ் பொல்யூஷன் கண்ட்ரோல் வெசிலுக்கு பேர் என்ன? சமுத்திர பிரதாப். ஸோ இப்போ சமுத்திர பிரதாப்பை இந்தியாவுடைய கோஸ்ட் கார்டில் வந்து சேர்த்துருக்காங்க. கோஸ்ட் கார்டுக்கான ஒரு ஷிப் பேர் என்ன? சமுத்திர பிரதாப். ஓகே, அடுத்து இந்தியா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா first batch of WHAP 8x8 armoured vehicle delivered by Tata Advance System to Morocco. So மொராக்கோக்கு நம்ம இந்தியாவுடைய டாட்டா இது பண்ணால் ஒரு பெரிய ட்ரக், அந்த ஆர்மி ட்ரக் இருக்கு இல்லையா, அந்த ஆர்மி ட்ரக்குக்கு பேர் தான் WHAP 8x8 அப்படிங்கிற ட்ரக்கு. ஸோ இதை முதல் முதல்ல மொராக்கோக்கு இப்போ சென்ட் பண்ணுறாங்க. அடுத்து மியான்மர் இருக்கு இல்லையா? So India hand over 3 QIP in education, health care and community development in Myanmar. So இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையில அந்த நல்லுறவை வந்து இது பண்ணுறதுக்காக இந்தியா என்ன பண்ணுறாங்க? குயிக் இம்பாக்ட் ப்ராஜெக்ட் வந்து மியான்மருக்கு பண்ணுறாங்க. எதில்? எஜுகேஷன், ஹெல்த்து, கம்யூனிட்டியில் இந்தியா வந்து இந்த ப்ராஜெக்டை பண்ணுறாங்க. ஸோ அடுத்து டிஃபென்ஸ் அகாடமிக் கொலாபரேஷன். ஸோ டிஆர்டிஓவும் ராஷ்டிரிய ராக்ஷா யூனிவர்சிட்டியும் சேர்ந்து டிஃபென்ஸ் ரிசர்ச்சில், டிஃபென்ஸில் அந்த இண்டிஜினஸ் ப்ராடக்ட்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக யார் யார்? டிஆர்டிஓவும் ராஷ்டிரிய ராக்ஷா யூனிவர்சிட்டியும் சேர்ந்து வந்து இது பண்ணுறாங்க. அடுத்து AI and modern warfare. So இந்தியாவுடைய ஆர்மி NSUT AI collaboration. So இந்தியாவுடைய ஆர்மி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏஐ பேஸ்ட் மிலிட்ரி சொல்யூஷன்லாம் டெவலப் பண்ணுறதுக்காக NSUT AI அப்படிங்கிற இந்த ஒரு கம்பெனி கூட கொலாபரேஷன் வந்து பண்ணுறாங்க. அடுத்து டிஆர்டிஓ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்டர் ரோட், பிஆர்டிஓ அப்படிங்கிறது பார்டர் ரோட் ஆர்கனைசேஷன். ஸோ இவங்க manual launch to improve efficiency, transparency and strategic road construction. இந்த ஸ்ட்ராட்டஜிக் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷனில் டிலே இதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்காக புதுசாக ஒரு மேனுவல் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? So next INS Kundaliya. So INS Kundaliya அப்படிங்கிற இது வந்து பழைய டெக்னாலஜி, ஒரு 5th century PC என்ன மாதிரி டெக்னாலஜி, கப்பல் கட்டுறதுக்கான டெக்னாலஜி இருக்குமோ அதை பேஸ் பண்ணி இந்த சணல், அதுக்கப்புறமா வந்து இந்த பொருட்கள்லாம் இருக்குல்ல, இதை வச்சு கட்டப்பட்ட ஒரு பாய்மர கப்பலுக்கு பேர் என்னன்னா கவுண்டிலியா அப்படிங்கிற கப்பல். ஸோ இப்போது இந்த கப்பலை போர்பந்தர், குஜராத்தில் போர்பந்தர்லேருந்து மஸ்கட், ஓமனில் மஸ்கட் வர இந்த கப்பலை வந்து வாயேஜ்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ கப்பல் பேர் என்ன? ஐஎன்எஸ்வி கவுண்டினியா அப்படிங்கிற இந்த கப்பல். ஸோ அடுத்து ஏக் சதுர்வேதி அப்படிங்கிற இவர் வந்து chairman of CBIC. So CBIC அப்படிங்கிற இந்த அமைப்பு இருக்கு இல்லையா? ஸோ இதோடைய சிபிஐசி அப்படிங்கிறது Central Board of Indirect Tax. Central Board of Indirect Tax இருக்கு இல்லையா? அந்த இன்டைரக்ட் டேக்ஸ் உடைய தலைவராக யாரை போட்டிருக்காங்க? ஏக் சதுர்வேதி அப்படிங்கிற இவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிரவீன்குமாருக்கு அடிஷனல் சார்ஜாக பிஎஸ்எஃப். இப்போ கரண்ட்ல இவர் எதுக்கு மட்டும் தான் இருக்கார். இவர் வந்து இண்டோ டிபெட் பார்டர் ஃபோர்ஸ் தலைவராக இருக்கார். இப்போ அவருக்கு எக்ஸ்ட்ரா அடிஷனல் சார்ஜாக பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்க்கான அடிஷனல் சார்ஜும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ராமகிருஷ்ணன் சாண்டர் அப்படிங்கிற இவரை எல்ஐசியோடைய managing director, life insurance corporation இருக்கு இல்லையா, இதோடைய மேனேஜிங் டைரக்டராக ராமகிருஷ்ண சண்டர் அப்படிங்கிற இவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து அருண்குமார் சிங்கை ஓஎன்ஜிசியோட சேர்மன், ஆல்ரெடி இவர் தான் ஓஎன்ஜிசியோட சேர்மனாகவும் இருந்தார். பட் இப்போ இவரோட பதவி என்ன பண்ணுறாங்க, ஒரு வருஷத்துக்கு 2026 டிசம்பர் வரை அருண்குமார் சிங்குடைய பதவி காலத்தை எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணுறாங்க.
அடுத்து ரவி ரஞ்சன் அப்படிங்கிற இவரை எஸ்பிஐ மேனேஜிங் டைரக்டரா, எஸ்பிஐ மேனேஜிங் டைரக்டரா ரவி ரஞ்சன் அவர்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்டீஃபன் பிரைஸ்னர். ஸோ ஸ்டீஃபன் பிரைஸ்னர் அப்படிங்கிற இவரை யூஎன் இந்தியாவிற்கான யூஎன் ரெசிடென்ட் கோஆர்டினேட்டர், இந்தியாவுக்கான யூஎன் ரெசிடென்ட் கோஆர்டினேட்டர் அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இவர் ஆஸ்திரேலியா நாட்டை சார்ந்தவர். 2025லேருந்து 2029 வரை இவர் தான் என்ன பண்ண போறார், ஸ்டீஃபன் பிரைஸ்னர் தான் வந்து இந்தியாவுடைய ரெசிடென்ட் கோஆர்டினேட்டராக இருக்க போகிறாரு. Okay, so next Roman Gofman. So Roman Gofman இவர் வந்து மொசாருடைய சீஃப். ஸோ மொசாருடைய சீஃபாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ரோமன் கோஃப்மேன் அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. அடுத்து ராஜ்குமார் கோயல் அப்படிங்கிற இவரை chief information commissioner, CEC chief information commissioner யார் அப்பாயிண்ட் பண்ணுவா? பிரசிடென்ட் தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போது 13வது சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனர் யார் பதவி ஏற்றிருக்கா? ராஜ்குமார் கோயல் வந்து பதவி ஏற்றிருக்காரு. அடுத்து சங்கீதா பரோ அப்படிங்கிற இவங்க வந்து ப்ரெஸ் கிளப் ஆஃப் இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு உமன் பிரசிடெண்ட்டாக யார்? சங்கீதா பரோஹ் வந்து பதவி ஏற்றிருக்காங்க. அடுத்து தல்ஜீத் சிங் சௌத்ரி இருக்கார் இல்லையா? ஸோ இவருக்கும் ஒரு சில அடிஷ்னல் சார்ஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதோட நமக்கு இன்றைக்கான டாபிக் வந்து முடியுது. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.